ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாள் நல்ல நாள்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரிப்பட்ட நாள் தான் இன்றைக்கி எங்களுக்கு. என்ன தெரியுமா, காலையிலேருந்தே நல்லா சாப்பிட்டு தான் இருக்கோம். காலை இட்லி எல்லாம் சாப்பிட்டோமா, மத்தியானம் மீனெல்லாம் வச்சு நல்லா சோறு சாப்பிட்டோமா, சாயங்காலம் ஏதாவது தின்னணும் போல் இருந்துன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் செஸ்வான் நூடுல்ஸ் வாங்கி தின்னோம். அதுவே நல்லா டேஸ்ட்டாக இருந்து பார்த்துருங்க. அப்புறம் சரி ராத்திரிக்கு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது இவங்க சொன்னாங்க, வேண்டாம் நான் என்ன வந்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன் அப்படி சொல்லாங்கன்னு தெரில. சரி அப்போ ஏதாவது இட்லி தோசை என்னத்தையா வருமோ இல்லை என்னவோ இருக்குமோ நாங்களும் அப்படி யோசிச்சுட்டு இருந்தோம். டப்புன்னு கையில் ஒரு பார்சல் தந்துட்டாங்க. பிரித்து பார்த்தா உள்ளே வந்து கிரில் சிக்கனு, அதுக்கப்புறம் பரோட்டா, சப்பாத்தி, அப்புறம் சால்னா எல்லாம் இருந்துச்சு பார்த்துருங்க. பார்த்துட்டு ஒரே சந்தோஷம். எனக்கு எப்போவுமே இந்த கிரில் சிக்கன் வாங்கினா லெக் பீஸ் மட்டும் கிடைக்கவே கிடைக்காது பார்த்துருங்க. நான் இன்னைக்கு என்ன பண்ணிட்டேன், உஷாராட்டு நான் முதல்ல ஒரு லெக் பீஸ் எடுத்து தின்னுட்டேன். ஏன் தெரியுமா, மூத்தவி ரெண்டு பேரும் டக்குன்னு கை போட்டு ஆளுக்கு ஒரு லெக் பீஸை தூக்கிடுவாங்க. இன்னைக்கு தள்ளி நில்லுங்க, நான் எல்லாருக்கும் வச்சக்கப்புறம் தான் எல்லாரும் அவரோ தட்டில் வந்து சாப்பிடணும் முதலே சொன்னனால எனக்கு லெக் பீஸ் கிடச்சி சாப்பிட்டதுல எனக்கு என்ன சந்தோஷம் நினைக்கிறியா. அப்புறம் எல்லாருக்கும் ஒரு ஒரு புரோட்டாவும் கொஞ்சம் சால்னா ஊற்றிருங்க. ஸ்டாருக்கு வந்து கறி ஊற்றினா பிடிக்காதனால நான் அவளுக்கு ஊற்றலை பார்த்துருங்க. எனக்கு வந்து மெதுவாக சாப்பிடணும், அவ்வளோதான் பார்த்துருங்க. வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனல்.